ஓகே நண்பர்களே, வீட்டில் பெரிய கலவரம் ஆகி போச்சு. வீட்டில் சாப்பிடல நண்பர்களே. 4 நாள் 5 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு நான் சாப்பிட்டு வீட்டில். ஆனால் இட்லி வைங்கண்ணே. அண்ணா அண்ணே தண்ணி இதாண்டா மாப்பிள்ளை வேணும்ன்றது.
தண்ணியை தெரியுங்கம்மா, தண்ணியை தெரியுங்க.
என்னண்ணே கேளு, மலைக்கு போனாலும் மாப்பிள்ளை மாயமாச்சாலும் இதுக்கு தாண்டா நீ லாய்க்கு. தண்ணி தெளிக்கிறது, தண்ணி தெளிச்சு ஆளை காலி பண்ணுறது வேலையே நீ பாரு. உருப்படியான வேலை பார்க்காத எதையும். அண்ணா என்னென்ன இருக்குது நம்ம கடையில்?
Idli, dosa, omelette.
Idli, dosa, omelette. Nachiyar கடைக்கு தான் வந்திருக்கோம். ஓம்ச்சல் நாச்சியார் அண்ணன் கடைக்கு, நம்ம அண்ணன் கடைக்கு.
ஓகேவா?
ரொம்ப நாள் வைனே எண்ணி வைனே. மல்லிகைப்பூ இட்லி தான் அண்ணன் கடையில் எப்பயுமே. வீட்டு சாப்பாடுடா, வீட்டு சாப்பாடு. அண்ணன் கடை இட்லியை சாப்பிட்டு போடுறா. அண்ணன் கடை ஆம்லேட் சாப்பிட்ருக்கியா?
இந்தா சாப்பிட்டு பாரு. என்ன சாப்பிடலையே?
இப்போ பாரு அண்ணே, ஆம்லேட் ரெண்டு ஆம்லேட்ண்ணே சொல்லுண்ணே, ஓகே சொல்லுண்ணே.
ஏ ரெண்டு ஆம்லேட் போடு.
ரெண்டு ஆம்லேட் உப்பு கம்மியா
உப்பு கம்மியா ரெண்டு ஆம்லேட்டு.
நான் ஊற்றி விட்டு ஆடுறான் மாப்பிள்ள.
ஏன் சாய்க்கிறீங்க புட்டு?
சாச்சி விட்டு அடிக்க நம்ம கடைடா. அண்ணே லைட்டாக வேணும் அதெல்லாம்.
ஆமாம்,
நல்லா இருக்கு.
சட்னி சூப்பராகண்ணே, தேங்காய் சட்னி.
நல்லா இருக்கு.
இன்னும் வேணும்
நீங்கள் சண்டை ஓட்டு வந்து நானும் கடையிலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் உங்க கூட சேர்ந்து.
தொட்டு சாப்பிட்டு நல்லா வச்சா நல்லா இருக்கும்.
மாப்பிள்ள. நீ நாளை கல்யாணம் பண்ணிடுவல, அப்பத்தான் இருக்கு மாப்பிள்ள வேடிக்கை.
ஆமாம். ஆ இல்லை, உங்க கூட சேர்ந்து சேர்ந்து அதுதான் வகுத்த வலி.
கொக்கா பேர். ஆ என்னாச்சு, என்ன வயிற்று வலி?
கண்டது வெளியே திண்டு.
யார் வாங்கி கொடுத்தது?
நீ யானை
ஆமாம், எனக்கு ஒன்றும் வழி இல்லை, உங்களுக்கு மட்டும் எப்படி வலி வைக்குது? நாட்டு பண்ணே போதும்ண்ணே, நான் கொஞ்சம் டயட்டில் இருக்கேன், வெயிட்டாக சாப்பிட்றதில்லப்பா. ஆமாம்
நல்லா
ஊற்றி சாப்பிடுவாம்மா, சூப்பராக இருக்கு.
அப்படியா?
வச்சேன்.
ஊற்றுங்கண்ணே.
நல்லா இருக்கு சாப்பிட.
ம் ஊற்று சூப்பர். நான் போதுண்ணே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குருமா மாதிரி வச்சேன்.
குருமா மாதிரி அண்ணே மறைக்குதுண்ணே. ம்
ஏன்மா அப்படி வீட்டிலே திண்டுக்கிட்டு தெரியுது, இது கடையிலே திண்டுக்கிட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ள, வாழ்க்கைன்றது ஒரு முறை தான்.
ம்
அந்த ஒரு முறைன்ற கல்யாணம் ஒரு முறை தான் வரும்.
ஆமாம்,
அந்த ஒரு கல்யாணம் ஒரு பொண்டாட்டியே நம்மளை அவமானப்படுத்த மாதிரி பேசி என்னண்ணே என்னண்ணே சொல்லுங்களா. ஆம்லேட் வந்துருச்சு,
அவ்வளோதான்.
Super omelette. ஏய்
பார்க்குறேன் டேஸ்ட்டு. நீங்கள் ஏன் சொன்னீங்க?
சரி பாரு பாரு, கடை சுடுற அவதி வந்தவளை அவங்க அக்கா மாதிரியா இருக்கியா மாதிரியா? அவளும் இப்படி வேக முறை அறவே கடை வந்து வளர்த்துல கிடக்குறா. என்னடா
அப்புறம் என்ன ஆமா? ம் கிளிப்பு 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 கண்ணுக்குள்ளே வருது முடி.
என்ன அது புரியுங்க? ம் சரி சரி. ஏன் முடிய வெட்ட விடுறதால என்ன நான் பெரிய வெப்பம் மாதிரி இருக்கீங்க.
ஸ்டைலுக்கு தான் ஆமா. இது நாட்டுக்கோழி எடுத்து கொடுத்துருக்கீங்க அம்மா அக்காட்ட.
எங்கே போன போடு, பொய் பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
சத்தியமாம்மா.
சத்தியம் உன் சத்தியத்தை போய் போய் குப்பையில் போடு. கல் பீத்த போல
இருங்க கேட்குறேன் பாருங்க. உங்களுக்கு முன்னாடி ஸ்பீக்கர் போட்டு ஏன் வச்சிருங்க.
இருண்ணே மாப்பிள்ள, நான் இருக்கேன்னு சொல்லா மாப்பிள்ள.
ம்
மாமா ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காரு, எனக்கு வாங்கி சொல்லி தொலைறாத, தேவலா அப்படி கோர்த்து விட்றாத.
சரி சரி.
சுவையாக இருக்கு ஆம்லேட்டு.
அண்ணே இந்த தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சாண்ணே?
நாட்டுக்கோழி சமைச்சுக்கிட்டு இருக்காங்க போல, எடுக்க மாட்றாங்க.
அப்படியா அண்ணே? தக்காளி சட்னி விடுங்க.
ஹலோ,
ஹலோ,
என்னடா தம்பி?
என்னக்கா வீட்டில் எதுவும் சண்டையா? 2 நாளாக கடையிலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
வீட்டுலதான் 2 நாளா சண்டை விட்டு வெளியிலே திங்கிறாரு, திங்கட்டும்.
ம், அதே என்னையும் கூப்பிட்டு வந்துடுறாரு சாப்பிட.
நீ எதுக்கு போற அவரு கூட?
அவரே வம்பா கூப்பிடுறாரு வீட்டில் வந்து.
நீ அவர் கூட சேர்ந்து கெட்டு போக போற, பாத்துட்டே இரு.
இந்தா இப்போ கூட கடையிலே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமாம், சின்ன பப்பா வெண்ணெய் வேற கெடுக்கிறாங்க. பொடி பீத்த சரிக்கி வேலையை பாரு.
சரிக்கா, அன்னைக்கு கூப்பிட்டு வரேன் வீட்டுக்கு.
சரி பிள்ளை, அவர் கடையிலே தின்னுட்டே திரியட்டும்.
ஆமா,
நாட்டுக்கோழி கொடுத்தேன்லக்கா, காலையில் வாங்கி கொடுத்தேன்ல, அதை மதியம் குழம்பு மாதிரி வைங்க, ஆளை சமாதானப்படுத்திடுவான்.
குளம் மாதிரி வைங்கிறான். என்னடா
சரி சரி, கூட்டிட்டு வா. எங்க குடு, அவர்கிட்ட போன குடு.
என்ன பேசுங்க,
ஏய் உன்ட்டெல்லாம் பேச மாட்டேன், நீ வைரி போன
இந்தா பேசுறீங்க.
மாப்பிள.
பேசலன்ட்டு அப்புறம் எங்க அவனை குழம்பு வைக்க?
உன் தம்பிக்கு நீ வச்சு குடிங்கடி.
அக்கா வச்சு விடுங்க, அதை மதியம் கூப்பிட்டு வரேன்.
சரி சரி, கூட்டிட்டு வா.
ஆ சரிக்கா, சரிக்கா, மதியம் கூப்பிட்டு வரேன்.
இவ்வளோ போனை கட் பண்ணுங்க மாப்பிள, நிம்மதியாக இருக்க விடுங்க. போனை கட் பண்ணுங்க, போனை கட்
சரி சரி சரி,
ஆ,
பண்றீ,
வையா நீ.
நிம்மதியாக இருக்க வைங்க.
ஏன் அப்படி எரிஞ்சு எரிஞ்சு பேசுறீங்க?
எரிஞ்சு எரிஞ்சுன்னா அவளை பார்த்தா எனக்கு பிடிக்கல. நான் இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறேன்.
ம், அப்போ கண்ண முடியுங்க.
வெத்தியாங்க நக்கலை, நான் கல்யாணம் ரெண்டா கல்யாணம் பண்ண போறேங்க மாப்பிள.
ரெண்டாம் கல்யாணமா?
ம்,
யார் ராமச்சந்திரன் தானே?
ஏய்
யாரு பொண்ணு பார்த்துட்டீங்களா?
யாரோ பண்ணுவேன்.
ம் ம்,
ஆமாம், லைனில் இருக்குது, கண்ட்ரோலில் இருக்குது. இன்னும் இவளோட வாழ்றது மாதிரி ஐடியா.
அதுக்காகவே மேலூர் அடிக்கடி போறீங்களாக்கா?
வேலூர் போகிறேன்.
பாண்டா.
ஏ
சரி, காசு இருக்க வரைக்கும் சாப்பிடுவீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
தோசை வேணாம், தக்காளி சட்னி விடுங்க. ரெடி ஆயிடுச்சா சட்னி? இந்த ஒன்று தோசை வேணுமாடா?
ம், எனக்கு இன்னும் ஒரே இட்லி போட்டு போங்கம்மா.
தோசை இட்லி மட்டும் போதுமா?
ஆ, தோசை என்ன வகுத்து சேரலாமா?
இட்லியா?
ம்
ம், முடிஞ்சா?
இட்லி முடிஞ்சிருச்சு. ஆமா,
சரி, ஒரு தோசை ஆளு பாப்பா வச்சுக்கிடுவோம்.
ம், அவனுக்கு இட்லி வைங்க தம்பிக்கு.
அவருக்கு தான் ஒரு இட்லி சாப்பிட்டு வச்சிருக்கேன் நான்.
சரி
அம்மா, ஒரு தோசை ஆளு பாப்பா வச்சுக்கிடுவோம்.
சரி, தோசை விடுங்க.
தோசையை போட்டு விடு.
அண்ணே, அந்த வந்து இப்போ வச்ச சட்னி இல்லையா?
இதான்
சூடா வச்சீங்களே.
அதான் அது.
அப்படியா?
ஆமா, அதுதான் ஊற்றி முடிச்சுக்கிறேன்.
இதான் மாப்பிள.
ம், சட்னி நினைச்சீங்களா நீங்கள்?
ம்,
இது கூட்டுவாமா? அப்புறம் என்ன, மதியம் நாட்டுக்கோழி தானே?
ஆமாம், போயிடுவான். நான் சாப்பிட மாட்டேன் மாப்பிள.
வரலை நீங்கள், வரலை நீங்களே.
நான் எனக்கு நாட்டுக்கோழி எச்சி விடுது மாப்பிள, எச்சி விடுது நாட்டுக்கோழி. உண்மையில எடுத்து கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், காலைல கொடுத்துட்டு வந்துடுங்க.
தம்பியை கூட்டிகிட்டு போயிடுவான். 3 பேரும் கேமரா மேனை கூட்டிகிட்டு.
ஆமாம்.
என்ன தம்பி?
வாழ்க்கை
ம்.
கொண்டாட்டின்ற புருஷனுக்கு பயந்து நடுங்கணும்.
நீங்கள் எங்கன்னா நீங்கள் பயந்து நடுங்குனீங்க. ஆ, அப்படி வளர்த்துருக்கோம் நாங்கள்.
அப்படி வளர்த்துருக்கீங்க, விளங்காத வகையில் வளர்த்துருக்கீங்க. அப்படி கட்டி கொடுத்து என் தலையில் கட்டி வச்சு எப்படி பேசுகிறா வச்ச போனில் ராங்கா ஒரு கெடுக்கிறாங்களா? ஒரு சின்ன பப்பா நொட்டா ஒரு கெடுக்கிறாங்க. ஏ ஊர் பயில பூரா கெடுத்து நாசம் பண்ணி போடுறியா? சரத்தேன்
ம்.
அண்ணே தோசை லேட் ஆகக்கூடாது.
ஏன் கத்திட்டு இருக்க? அரை கடத்திட்டு வந்துடாம.
ஏ ஒரு ஆப்பாயில் உனக்கு.
ஆ ஆ வேணாமா.
அண்ணே உப்பு இல்லாமல் ஒரு ஆப்பாயில்
நகர் மட்டும் சரியாக இருந்தால் சாப்பிட்ருப்பேன்.
காசு நான் கொடுக்குறேன், சாப்பிடுங்க.
ம். எப்பயும் நானே கொடுப்பேன், இதெல்லாம் புது பழக்கம்.
கிழிச்ச எப்பயுமே நான் தான் கொடுக்குறேன். இப்படி அடிச்சா பாரு ஒரு அடி.
இந்தாம்மா, நீங்கள் கொடுக்குறத வாங்கி கொடுப்பேன்ல.
அண்ணா ரெண்டா பிடிச்சிருண்ணே.
என்ன பிரச்சனை?
ஆ வைங்கண்ணே.
போதுமா?
போதும், சட்னி மட்டும்.
போதும்ண்ணே போதும்ண்ணே. நான் என்ன கொஞ்சம் வீட்டில் சண்டை, காசு கம்மியாக இருக்குது, போதும்ண்ணே. அண்ணே ஆப்பாயில் மட்டும் போடுங்கண்ணே.
போட்டு போட்டு.
சட்னி தேங்காய் சட்னி வந்து ப்ளீஸ். என்னப்பா என்னடா திரும்ப திரும்ப புலவு சட்னி நிற்கிறாங்க.
ஆஹா, அப்படிலாம் நினைக்க மாட்டாங்கம்மா.
சூப்பராக இருக்கும் மாப்பிள தோசை.
ம்.
வேறு லெவல், வெள்ளிங்டன் மாதிரி இருக்கு. வெள்ளிங்டனில் தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
எங்க
வெள்ளிங்டனில் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அப்படின்னா
ஊட்டி வெள்ளிங்டனில் அப்படி தான் இருக்கு தோசை.
ஊட்டி போயிருக்கீங்கன்னா நான் டிவியில் பார்த்ததா?
அக்கா லூசு போல. ஆ போம்ண்ணே வைங்கண்ணே.
இங்கே வந்து லைட்டா.
பாப்பாயிலே வந்துருச்சு. அக்கா வாங்க. இங்கே வைக்க, இங்கே வைக்க, அப்படி வைக்க. நன்றிக்கா.
போகாது.
என்னக்கா அவனுக்கு வேணாமா?
ஆ ஆ, எனக்கு போதுங்கக்கா.
அப்புறம் ரெண்டு தோசை தம்பிக்கு போட்டுறவா?
ம்.
ஆ
எடு சாப்பிடுங்க மாப்பா. இல்லை
நீ கூட தின்னுட்டு போங்க. வேணாம் வேணாம் மட்டும் நக்கிட்டு போங்க. சொல்லு ஏப்பா சுடுதுப்பா, ஆவி பறக்குது.
எடு சாப்பிட்டேன் நல்லா இருக்கும்.
ஏ எச்சிரி பிரியா.
இங்கே இல்லையா? அது என்னம்மா இருக்குது, ரெண்டு பேரும் பரட்டியான அடிப்போம்.
சோப்பா முருகா, நல்லா சாப்பாடு மாப்பிள்ள.
ம். ஆமாம்,
திரும்பி எத்தனை நாளைக்கு வண்டி ஓட போகுதுன்னு தெரியல மாப்பிள்ள.
காசு இருக்க வரைக்கும் சாப்பிடுவீங்க.
ம் நீ மத்தியானம் நான் கெத்தா மாப்பிள்ள, நான் கெத்தா இருப்பேன் மாப்பிள்ள.
அடுத்து இப்போ நேற்று மாதிரி இப்போ நானே வாங்கிட்டு வரணும். ம்.
நீ தான் சரி பண்ணி என்னை கொண்டு போய் உள்ளே சாப்பிட வைக்கணும். நான் வேணாம் வேணாம்னு தான் சொல்லுவேன்.
ஆமாம்மா.
இல்லை விளையாட்டுக்கு இல்லைங்க.
இது நாட்டுக்குள்ளனா நீங்களே போயிருவீங்க உள்ள.
நான் இப்போ அதுதான் இழுத்துருச்சு பேய், நீ இழுத்துருச்சு.
அதுதான்.
எவ்வளவு?
எது?
கோழி எந்த கடை வாங்க?
கோழி 70 ரூபா சொன்னாங்க.
நாட்டுக்கோழி 70 ரூபாயா? என்னங்க சந்தேகமாக இருக்கு.
சந்தேகமா?
570 ரூபா இருக்கா?
ம்.
அப்படி சொல்லுவாங்க. 70 ரூபாய்க்கு எந்த கோழி குடிப்பேன்?
பார்ப்பீங்களா நீங்களே என்ன கோழி இது?
ஆ?
கோழி பார்ப்பீங்களாம்மா?
உப்பு வேணாம்னு உப்பு போட்டுச்சாக்கா.
இல்லை.
இந்த இதில்.
ஆப்பா இல்லையா? கருவை ஒழுக விட்டுறாதீங்க.
ம். என்ன? நல்ல கடை, நாச்சியார் கடை, அருமையான கடை.
ம்.
ஊஞ்சந்திரா கள்ளமுட்டாய் கம்பெனி தானே அலான் ரோட்டில் இருக்க கடை, நல்ல கடை. ஐயோ.
ஏன் அப்படி போட்டு பிரட்டி எடுக்கிறீங்க?
சூடாகுமாப்பா.
ஒழுக விட்டுறாதீங்கம்மா.
ஒழுக விட மாட்டேன்.
மதுரை பையில யாருமே ஒழுக விட்டு சாப்பிட்டதே கிடையாது.
என்ன சொல்கிற?
ஆமாம், பரவாயில்ல.
இப்படி.
போதும். பூஸ்ட் இருக்குமா?
பூஸ்டா? ஏக்கா, ஆப்பாயில உப்பு வேணான்னு உப்பை போட்டு தள்ளிட்டீங்க போங்க.
ம்.
அப்பா நண்பர்களே, காலை டிஃபன் முடிஞ்சாச்சு.
சொல்லுங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுருன்னு வண்டி ஓட்டுங்க. மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களை விடுவது Madurai Meesai Mani, மாப்பிள்ளை மாசு மாதிரி அன்பு தம்பி கேமராமேன் சிவா.
சிவா.
எந்த ஊர் சிவா?
யாரு சிவா? மதுரை தான்.
மதுரை சிவா பயலுகடா. பாய் நண்பர்களே. சுச்சு சுச்சு சு.